அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டின் ஏழை எளிய கிராமப்புற மாணவர்களின் மருத்துவ கனவை சிதைத்து அரியலூர் அனிதா முதல் சென்னை குரோம்பேட்டையைச் சேர்ந்த ஜெகதீஸ்வரன் வரை மொத்தம் இருபத்தி இரண்டு மாணவர்களுடைய உயிர்களை பலிவாங்கிய ஒன்றிய பாசிச பாஜகவினுடைய neet தேர்வை ஆதரித்து தமிழகத்தில் அனுமதி அளித்த edappadi palanisamy-யை கண்டா வர சொல்லுங்க. குறிப்பாக தமிழ்நாட்டின் உரிமைகள் அனைத்தையும் பாஜக அரசிடம் அடகு வைத்துவிட்டு நான்கு ஆண்டுகால பதவி சுகத்தை அனுபவித்து மக்களுக்கு விரோதமான திட்டங்களை சட்டங்களை கொண்டு வருவதற்கு நாடாளுமன்றத்தில் பாஜகவோடு கைகோர்த்து மக்களுக்கு விரோதமான செயல்களில் ஈடுபட்ட அதிமுகவின் edappadi palanisamy-யை கண்டா வர சொல்லுங்கள். குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு அதிமுக பாஜக இரண்டு பேரும் சேர்ந்து கொண்டு செய்த துரோகங்கள், விவசாயிகளுக்கு எதிராக வேளாண்மை தடை சட்டம், மருத்துவ மாணவர்களுக்கு எதிராக neet தேர்வு கொண்டு வந்தது போன்ற முக்கியமான சட்டங்களை கொண்டு வருவதற்கு அதிமுக பாஜகவோடு கைகோர்த்து கொண்டு மக்களுக்கு விரோதமான செயல்பாடுகளை செய்துவிட்டு இன்றைக்கு தேர்தல் வந்தவுடனே அதிமுக பாஜக கூட்டணி இல்லை, எந்த உறவும் இல்லை என்று மக்களிடம் நாடகம் நடத்தி கொண்டு கபட நாடகம் போட்டுக் கொண்டிருக்கின்ற அதிமுக பாஜகவை நாடாளுமன்றத்தில் ஒரு தகுந்த பாடத்தை நாம் புகட்ட வேண்டும். தமிழ்நாட்டில் neet தேர்வை கொண்டு வந்தது அதிமுக, அதனை எதிர்த்து இன்றைக்கும் குரல் கொடுத்து வருகின்றது திமுக. தமிழ்நாட்டிலிருந்து neet விலக்கு பெற்றே ஆக வேண்டும் என்று திமுக எதிர்க்கட்சியாக இருந்த போதிலிருந்து பல்வேறு போராட்டங்கள் மூலமாக குரல் கொடுத்து வந்தது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் dravidamodel அரசு நடந்து கொண்டிருக்கின்ற வேளையில் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் முதல் வேலையாக neet விலக்கு தமிழ்நாட்டிலிருந்து பெற வேண்டும் என்று எண்ணி ஓய்வு பெற்ற நீதிபதி ஏ கே ராஜன் தலைமையிலான ஒரு குழு அமைத்து தமிழ்நாடு முழுவதும் நீட்டால் பெறக்கூடிய தீமைகளை அறிந்து ஒரு ஆய்வறிக்கையை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு mkstalin அவர்களிடத்திலே அந்த அறிக்கை வழங்கப்பட்டது. அந்த அறிக்கையின் மூலமாக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் neet விலக்கு பெற வேண்டி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட்டது. அதன் பின் நடந்த அனைத்து கலோபரங்களும் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆளுநர் என்னெல்லாம் செய்தார் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அந்த வகையில் திமுக யாரும் எதிர்பார்க்காத வகையில் ஒரு மிக சிறப்பான ஒரு முன்னெடுப்பை முன்னெடுத்தது. தமிழ்நாட்டு ஏழை எளிய மாணவர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு திமுகவின் இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு udhayanithistalin அவர்கள் இளைஞரணி மாணவரணி இணைந்து ஒரு மாபெரும் கையெழுத்து இயக்கத்தை நடத்தியது. குறிப்பாக இதனுடைய முக்கியமான நோக்கம் neet விலக்கு நம் இலக்கு என்ற ஒரு மாபெரும் கையெழுத்து இயக்கம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மாதம் தொடங்கப்பட்டது. குறிப்பாக ஐம்பது நாட்களில் ஐம்பது லட்சம் கையெழுத்துக்கள் பெறப்பட்டு இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் இந்திய நாட்டினுடைய குடியரசுத் தலைவருக்கு பெறப்பட்ட கையெழுத்துக்களை அனுப்ப வேண்டும். குறிப்பாக எண்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட கையெழுத்துக்கள் தமிழ்நாடு முழுவதும் மாணவர்கள், பொதுமக்கள் என அனைவரும் ஆர்வமாக கையொப்பமிட்டு அனுப்பியிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டிலிருந்து neet விலக்கு பெற்று தமிழ்நாட்டின் ஏழை எளிய மாணவர்களும் மருத்துவம் படித்து மருத்துவர்களாக வர வேண்டும் என்பதே திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய முக்கியமான நோக்கம். இந்த neet தேர்வை தமிழகத்தில் அனுமதித்த ஒன்றிய பாஜக அரசனுடைய கைப்பாவையாக, அவருடைய கைக்கூலியாக, பாஜகவுடைய பாதம் தாங்கியாக இருக்கக்கூடிய edappadi பழனிசாமியை கண்டா வர சொல்லுங்க.